Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பத்திரப்பதிவு செய்யறதுக்கு எவ்வளோ வந்து செலவாகும், registration ஃபீஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் ரெஜிஸ்ட்ரேஷனுக்காக என்னென்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து முத்திரை தீர்வை, அதாவது stamp duty வந்து ஒரு ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அடுத்து வந்து பதிவு கட்டணம், registration ஃபீஸ் வந்து வாங்குறாங்க. அது போக வந்து பத்திரப்பதிவு எழுத்தாளருக்கு வந்து ஒரு அமௌண்ட் வந்து வாங்குவாங்க. ஸோ இதில் அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கூலி மாதிரி தான். ஸோ எவ்வளோ வந்து நமக்கு செலவாகும் அப்படிங்கிறது நம்ம பேஜஸ் பொறுத்தும் அந்த ஊரில் எவ்வளோ வாங்குறாங்கிறத பொறுத்து வந்து மாறுபடும். பட் இந்த முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணமும் பார்த்திங்கன்னா எந்த இடத்துலையும் வந்து மாறாது. ஸோ இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து கிரயம். கிரயம்ங்கிறது வந்து ஒரு இடத்த வந்து இன்னொருத்தருக்கு எழுதி கொடுக்கறது. ஸோ அதுக்கு வந்து முத்திரை தீர்வை வந்து அந்த அந்த லேண்டோட வேல்யூலேருந்து ஏழு சதவீதம் வந்து வாங்குறாங்க. இப்போ வந்து நம்ம ஒரு உதாரணத்துக்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு தான் வந்து அந்த லேண்டு வந்து போகுது அப்படிங்கிறத வச்சு நம்ம எல்லா இதுக்குமே வந்து கால்குலேட் பண்ணலாம். ஸோ இப்போ இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு வந்து இந்த இடத்துல வந்து நமக்கு எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ஏழாயிரம் ரூபா வந்து செலவாகும். இதே பதிவு கட்டணம் வந்து ரெண்டு சதவீதம் வந்து வாங்குறாங்க, இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அப்போ மொத்தம் வந்து ஒன்பதாயிரம் ரூபா வந்து ஒரு லட்ச ரூபா மதிப்புள்ள ஒரு லேண்டை வந்து நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா நமக்கு ரெஜிஸ்ட்ரேஷனும் முத்திரை தீர்வையும் ரெண்டும் சேர்ந்து stamp duty சேர்ந்து ஒன்பதாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து தானம். ஒரு இடத்த வந்து தானமாக ஒருத்தர் கொடுக்குறீங்க அப்படின்னாலும் சேம் அமௌண்ட்டு தான், ஏழு சதவீதம் வந்து முத்திரை தீர்வை, இதுக்கு வந்து ஒரு ஏழாயிரம் ரூபா செலவாகும். அடுத்து வந்து ரெண்டு சதவீதம் வந்து registration ஃபீஸு, இதுக்கு ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். அதாவது தானமாக நீங்கள் யாருக்கு வேணாலும் உங்கள் சொத்தை கொடுக்கலாம். அந்த மாதிரி தானமாக கொடுத்தீங்கன்னா கிரயம் பண்ணுறதும் தானம் பண்ணுறதும் ஒரே மாதிரி ப்ரொசீஜர் தான். அடுத்து வந்து பரிவர்த்தனை அப்படின்னு சொல்கிறோம். பரிவர்த்தனை அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு லேண்டை வந்து கொடுத்துட்டு இன்னொரு லேண்டை வாங்கி வாங்கிக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு இந்த மாதிரி கிராஸாக லேண்ட் இருக்கும், இன்னொருத்தருக்கு இந்த மாதிரி கிராஸாக இருக்குது அப்படின்னா இந்த ரெண்டு பேரும் ஆளுக்கு பாதி பாதி வச்சுட்டு இந்த கிராஸை வந்து அவர் வச்சுக்கிறது, இந்த கிராஸையும் நம்ம வச்சுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணுறோம் பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து பரிவர்த்தனையாக எடுத்துக்கிறோம். ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா சேம் ஏழு சதவீதமும், அதாவது சொத்தோட மதிப்புலேருந்து ஏழு சதவீதம், அடுத்தது வந்து இதுக்கு வந்து ரெண்டு சதவீதம் வந்து கொடுக்குறாங்க. அப்போ ஏழாயிரம் ரூபா, இதுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து ஈடு அடமானம் அப்படின்னு சொல்கிறோம். ஈடு அடமானத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு இது இருக்குது, ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து கடன் தொகையிலிருந்து வந்து ஒரு சதவீதம். ஸோ கடன் வந்து ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு சதவீதம் அப்படிங்கிறது வந்து நமக்கு ஆயிரம் ரூபா அப்படின்னு வரும். இல்லை அப்படின்னா வந்து அதிகபட்சமாக வந்து நாற்பதாயிரம் ரூபா வந்து கொடுக்குறாங்க. அதாவது இப்போ நீங்கள் வந்து ஒரு கோடி ரூபாய் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அப்போ அதுக்கு ஒரு சதவீதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப அதிகமாக போயிடும். அப்போ வந்து அதுக்கு பதிலாக வந்து நாற்பதாயிரம் ரூபா வந்து நம்ம கட்டணும். அதிகபட்சம் வந்து நாற்பதாயிரம், இதே வந்து குறைந்தபட்சம் வந்து ஒரு சதவீதம் வந்து கட்டணும். அதே மாதிரி இந்த சைடு வந்து இது registration ஃபீஸும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு சதவீதம் வந்து நம்ம registration ஃபீஸு, அதாவது நம்ம வந்து அந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா, இல்லை அப்படின்னா அதிகபட்சமாக வந்து பத்தாயிரம் ரூபா. அப்போது நம்ம ஈடு அடமானம் பண்ணுறதுக்கு அதிகபட்சமாக வந்து ஐம்பதாயிரம் ரூபா செலவாகும், இல்லை அதை விட குறைந்த செலவு வந்து வரும். அடுத்து வந்து கட்டிட ஒப்பந்தம். ஸோ நீங்கள் வந்து ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா அந்த கான்ட்ராக்டர்கிட்ட வந்து நம்ம ஒரு உடன்படிக்கை போடுவோம், அக்ரிமெண்ட் போடுவோம். அந்த அக்ரிமெண்ட்டுக்கு வந்து எவ்வளோ செலவாகும் அப்படின்னா ஒரு சதவீதம் வந்து ஒப்பந்த தொகைக்கு வந்து நமக்கு வந்து முத்திரை stamp duty வந்து எடுக்கணும். அதே மாதிரி ஒப்பந்த தொகையிலேருந்து மூணு சதவீதம் வந்து registration ஃபீஸ் வந்து கட்டணும். அப்போ மொத்தம் வந்து நாலு சதவீதம் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் விடுறீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஆயிரம் ரூபாயும் இதுக்கு வந்து மூவாயிரம் ரூபாயும். அப்போ ஒரு லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வந்து ஒப்பந்தம் போடுறீங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து ரத்து ஆவணம். ஸோ ரத்து ஆவணம் வந்து இப்போ வந்து முன்னையெல்லாம் வந்து ஃபீஸாக இருந்தது. இப்போ வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா அதாவது ஸ்டாம்ப் டியூட்டியில் எடுக்கிற மாதிரி இருந்தது. இப்போ வந்து க ஃபிக்ஸ்டு ஃபீஸ் பண்ணிட்டாங்க. அதாவது இதுக்கு வந்து முத்திரை தேவை ஆறு ஆயிரம் ரூபாயும் registration ஃபீஸ் ஐநூறுரூவாயும் மாற்றிட்டாங்க. அடுத்து வந்து பாக பிரிவினை. ஸோ பாக பிரிவினை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒவ்வொரு வாரிசுகளுக்கு அடிப்படையில் இப்போ வந்து வாரிசுக்கு பண்ணீங்க அப்படின்னா ஒன்று, வாரிசு அல்லாதவர்களுக்கு பண்ணீங்க அப்படின்னா இன்னொன்றா இருக்கும். ஸோ வாரிசுங்களுக்கு பண்ணீங்க அப்படின்னா இந்த stamp duty வந்து ஒரு சதவீதம் சொத்து மதிப்பிலிருந்து மேக்சிமம் ஆஃப் இருபத்தையாயிரம். ஓகேங்களா? அப்போ ஒரு லட்ச ரூபா சொத்தாக இருந்ததுன்னா ஆயிரம் ரூபா கட்டினா போதுமானது. இல்லை அப்படின்னா இருபத்தையாயிரம் ரூபா அதிகபட்ச சொத்தாக இருந்ததுன்னா இருபத்தி அதிகபட்சமாக இருபத்தையாயிரம் ரூபா கட்டினா போதும். அதே மாதிரி இதுலேயும் வந்து ஒவ்வொரு பாகத்துக்கும் வந்து ஒரு சதவீதம் வந்து registration ஃபீஸு, அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா, இல்லை அப்படின்னா மேக்ஸிமம் ஆஃப் நாலாயிரம் ரூபா. ஸோ இது வந்து நம்ம பண்ணி தான் ஆகணும். அடுத்தது வந்து குடும்ப அல்லாதவர்கள், வாரிசு அல்லாதவராக இருப்பாங்க, ஆனால் குடும்ப நபராக இருக்கும். ஓகேவா? ஸோ குடும்ப நபர்னா சொந்தக்காரங்களாக இருப்பாங்க, ஆனால் வாரிசு அல்லாதவங்க இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பிரித்த பாகத்துலேருந்து நம்ம நாலு சதவீதம் வந்து சந்தை மதிப்பு கட்டணும். அப்போ வந்து ஒரு லட்ச ரூபாய்க்கு பண்ணுறீங்க அப்படின்னா நாலாயிரம் ரூபா வந்து கட்ட வேண்டியது வரும். அடுத்தது வந்து registration ஃபீஸ் வந்து வந்து ஒரு சதவீதம், அப்போ வந்து ஆயிரம் ரூபா. அப்போ அதிகபட்சமாக வந்து நம்ம வாரிசு அல்லாதவங்க பாகவரிப்பை பண்ணீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபா சொத்துல இருந்ததுன்னா ஐயாயிரம் ரூபா வந்து நம்ம பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ வந்து பத்து லட்ச ரூபாய் இருந்ததுன்னா அதுக்கேற்ற அளவுக்கு என்ன ஆகும் அப்படின்னா இது வந்து ஐயாயிரங்கிறது ஐம்பதாயிரமா வந்து மாறும். அடுத்து வந்து தான செட்டில்மெண்ட்டு. ஸோ தான செட்டில்மெண்ட் பார்த்தீங்க அப்படின்னா வாரிசுகளுக்கும் வாரிசு அல்லாதவர்களுக்கும் வந்து நடுவில் வந்து பண்ணுறது. அப்போ வாரிசுகளுக்கு பண்ணுறீங்க தான செட்டில்மெண்ட்டுங்கிறது வந்து நம்ம நார்மலாக உயிரோடு இருக்கும்போதே நம்மளோட சொத்தை வந்து வாரிசுகளுக்கு வந்து பிரித்து கொடுக்குறது. அப்போ வந்து வாரிசுகளுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம சந்தை மதிப்புலேருந்து ஒரு சதவீதமும் அதிகபட்சமாக வந்து நாற்பதாயிரம் ரூபா வந்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்தது வந்து இதே வந்து அது இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா. இது வந்து முத்திரை திருவி stamp duty. இதே வந்து பதிவு கட்டணம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சதவீதம் வந்து கட்ட வேண்டியது வரும். அதாவது ஒரு லட்ச ரூபாய்க்கு ஆயிரம் ரூபா, இல்லை அப்படின்னா அதிகபட்சமாக வந்து பத்தாயிரம் ரூபா கட்ட வேண்டியது வரும். அப்போது தான செட்டில்மெண்ட் வாரிசுகளுக்கு பண்ணீங்க அப்படின்னா மேக்ஸிமம் வந்து ஐம்பதாயிரம் ரூபா, இல்லை வந்து சொத்து மதிப்பிலிருந்து ரெண்டு சதவீதம் கட்டினா போதுமானது. இதே வாரிசு அல்லாதவர்களுக்கு வந்து சேம் வந்து இப்படி பத்திரப்பதிவு செஞ்சு கொடுக்குற மாதிரி தான் இது வந்து ஏழு சதவீதமும் இந்த ஸ்டாம்ப் டியூட்டியும் registration ஃபீஸ் ரெண்டு சதவீதமும் வந்து நம்ம கட்டி தான் ஆகணும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் ரிஜிஸ்ட்ரேஷனில் வந்து நடைமுறையில் இருக்கிறது. ஸோ இவ்வளோ ஃபீஸ் வந்து நம்ம கட்ட வேண்டியது வரும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.